ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மே மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் தொடங்கி பார்த்தீங்கன்னா பதினைந்து நாள் நடந்து முடிந்திருக்கு. ஸோ மீதி இருக்கக்கூடிய கடைசி பதினைந்து நாட்களுக்கு மே மாத ராசி பலனில் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுத்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கும்பம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதம் கும்பம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த பொருளாதார வளர்ச்சியை காணலாங்க. பணம் ஈட்டவும் வருமானத்தை பெருக்கவும் உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. உங்களுடைய வங்கி இருப்பு உயரலாம். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய குடும்பத்திற்கு நகைகள், ஆபரணங்கள் மற்றும் வீட்டு உபகரணங்கள் வாங்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய பெயரும் புகழும் கூட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அனைவரிடமும் பார்த்தீங்கன்னா சுமூக உறவு மேற்கொள்ள எண்ணுவீர்கள். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும் என்றாலும் கூட்டு குடும்பத்தில் சுமூகமான உறவை பேணுவது கடினமாக இருக்கலாங்க. சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் நிறையவே ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால வாக்குவாதங்கள் வரலாங்க. ஸோ அனுசரித்து போறது கணவன் மனைவிக்கு ரொம்பவே நல்லதா இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைனால உங்களுடைய அமைதி இழக்கவும் நேரலாங்க. பொறுமையுடன் எதையும் கையாள வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தவும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றியை அடையவும் முடியுங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதாவது முன்னோர்களின் சொத்துகளின் மூலம் பார்த்தீங்கன்னா பணம் பெறவும் குலதெய்வ வழிபாடு துணை கண்டிப்பாக நிற்குங்க. தாமதங்கள் மற்றும் சிரமங்களை சமாளிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களிடம் இருக்க போது உங்களுடைய பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. நீங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். காதல் உறவுகளில் மகிழ்ச்சி கூடுங்க. தனிநபர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க இது ஒரு நல்ல மாதமாக கண்டிப்பா இருக்குங்க. கல்வி வளர்ச்சிக்கு ஏற்ற மாதமாக கண்டிப்பா இந்த மே மாத ராசி பலன் இருக்க போகுது. அதே போல கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமைகளை மேம்படுத்தி புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இது உங்களுடைய அறிவை மேம்படுத்தி தேர்வில் தேர்ச்சி பெற கண்டிப்பா உதவுங்க.
கும்பராசியில இருக்கக்கூடிய காதல் மற்றும் திருமண உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. காதலர்களுக்கு இது ஒரு வரவேற்கத்தக்க மாதமாக கண்டிப்பா இருக்க போகுது. பெற்றோரின் ஒப்புதலுடன் காதலர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். தனிமையில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாளரை காணலாங்க. ஒரு சிலர் பல உறவுகளை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. இது எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சிரமத்தை ஏற்படுத்த கூடுங்க. உறவு சிக்கல்களை தவிர்க்க உங்களுடைய வரம்புகளையும் தூரத்தையும் நீங்கள் கண்டிப்பா கவனித்துக் கொள்ள வேண்டும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்குங்க. குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி காணப்படும் என்றாலும் மூன்றாவது நபர்களின் தலையீட்டால் சிக்கல்கள் ஏற்படலாம். ஸோ உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மற்றவர்கள் தலையிட அனுமதிக்காதீங்க. அதே போல கூட்டு குடும்பத்தில் வசிப்பவராக இருந்தீங்கன்னா எல்லோருடனும் அனுசரித்து செல்ல முயற்சி செய்யுங்கள். சிவ பெருமானை வழிபடுவது காதல் உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியை காண உதவுங்க. அதே போல அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிதிநிலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. இந்த மாதம் உங்களுடைய நிதிநிலை சிறப்பாக இருக்கலாம். அதே போல ஏற்றத்துடனும் காணப்படும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கவும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கிறதுனால சேமிப்பு உங்க வாழ்க்கையில நிறையவே இருக்குங்க. பல ஆதாரங்கள் மூலம் உங்களுக்கு பண வரவு இருக்கலாம். உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீக சொத்துகள் மூலம் வருமானம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆதரவால் உங்களுடைய சேமிப்பு உயரலாம். நிதி வளர்ச்சிக்காக உடன்பிறப்புகள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இரத்த உறவுகளுடன் சுமூகமான உறவை பேணுவது கண்டிப்பா பரிந்துரைக்க சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றவும் நிதி வளர்ச்சியின் மூலம் மகிழ்ச்சியை பெறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. மகான்களை தொடர்ந்து வழிபடுவது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கண்டிப்பா உதவுங்க. அடுத்ததாக கும்பராசி நேயர்களுடைய உத்தியோகம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய பணி சூழலில் உள்ளவர்களுக்கு தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்தில் அணியின் தலைவர், சக பணியாளர்கள் மற்றும் பிறரை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுடைய பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியுங்க. இது உங்களுடைய வளர்ச்சியில் தாமதம் ஏற்படுவதை தடுக்க போகுது. நீங்கள் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டும். யாரிடமும் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து அளிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இது விரும்பிய பதவிகளுக்கு பதவி உயர்வுகளை கொண்டு வந்து சேர்க்குங்க.
அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. கும்பம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் வெற்றிக்கான திட்டமிட்டு செயல்களை மேற்கொள்வது நல்லதுங்க. அதாவது உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு கண்டிப்பா அது உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய முதலீடுகளின் மூலம் பார்த்தீங்கன்னா பெரும் வருமானம் கண்டிப்பா கிடைக்க போகுது. அனைவரின் ஆதரவையும் பெற கண்டிப்பா இது பரிந்துரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சி கருதி புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் உண்டாகலாம். உங்களுடைய வணிக வளர்ச்சிக்காக நீண்ட பயணங்களை மேற்கொள்ளவும் நிறைய வாய்ப்புகள் நிரலாங்க. அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. அதாவது முகம், கண்கள், கழுத்து மற்றும் தோள்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரலாங்க. அதாவது முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு செல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனை செய்து கொள்ளுங்க. கருப்பு சாமியை தவறாமல் வழிபடுவது உடல் நல குறைபாடுகளை சமாளித்து ஆரோக்கியத்தை பேண கண்டிப்பா உதவுங்க. அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களின் வளர்ச்சிக்கு அனுகூலமான மாதமாக கண்டிப்பா இருக்குங்க. அதாவது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மாணவர்கள் கண்டிப்பா ஆர்வத்தை காட்டுவீங்க. அதன் மூலமாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அறிவை மேம்படுவதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்பா கண்டிப்பா இருக்க போகுது. இதனால உங்களுடைய கல்வி வளர்ச்சியில நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. போட்டி தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றிகளை அடையலாங்க. அதாவது மாணவர்களுக்கு எந்த நேரத்தில் ஏதாவது போட்டி தேர்வு இருந்தால் அதில் உங்களுடைய திறமையை நீங்கள் காட்டி உங்களுடைய வெற்றியை நீங்கள் அடையலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய பெயரையும் புகழையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. அதாவது நீங்கள் போட்டி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றீங்கன்னா அது ஒரு நல்ல பெயரை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. உயர்நிலை தேர்வுகளுக்கு தயாராகி இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றியை அடைய உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்க போகுது. அதாவது மாணவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு மற்றும் அர்ப்பணிப்புக்கு வந்து பெரிய வெகுமதிகள் இருக்கலாங்க.
நீங்கள் உங்களுடைய கல்வியில் பார்த்தீங்கன்னா கடின உழைப்போட ஈடுபடுவீங்க. அந்த கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய முழு அர்ப்பணிப்புக்கு நல்ல வெகுமதிகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஸோ கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாத ராசி பலன் ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இது ஒரு நல்ல மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மே மாத ராசி பலனில் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மே மாத கடைசி மாத ராசி பலனில் ஒவ்வொரு கும்பம் ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.